அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். புகழுக்குரிய அல்லாஹுவை புகழ்ந்து இந்த சிறப்பான 16வது நாள் தராவிஹ் தொழுகையை தொழக்கூடிய வாய்ப்பளித்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. நாம் தொழுத தொழுகைகளில் எந்த ஒரு குறைவில்லாமல் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. மீதமுள்ள தொழுகைகளிலும் அல்லாஹ் முழுமையாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. நோன்புகளையும் எந்த ஒரு குறையுமின்றி முழுமையாக நோற்பதற்குரிய வாய்ப்பையும் அல்லாஹ் தருவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் நாம் கியாமுல் லைல் தொழுகைக்காக வேண்டி தயாராகிக் கொள்வோம். லைலத்துல் கத்ர் இரவை கண்ணியப்படுத்துவதற்காக, சிறப்பிப்பதற்காக வேண்டி, அதிகமான இபாதத்துகள் செய்வதற்காக வேண்டி தயாராகிக் கொள்வோம். இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்கள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அசருக்கு பின்னால் இருந்து தயாராகிக் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். முழுமையாக இருந்து லைலத்துல் கத்ரை அடைவதற்குரிய ஒரு பாக்கியத்தை அந்த இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்கள் பெறுகிறார்கள். அவர்கள் இஅ்திகாஃப் இருந்து நமது ஊருக்காக, நமது மக்களுக்காக வேண்டி, உலக முஸ்லிம்களுக்காக வேண்டி அவர்கள் துஆ செய்யும் பொழுது அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறான். அதனால் இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்கள் இன்ஷா அல்லாஹ் தயாராகிக் கொள்ளுங்கள். நாளைய தினம் பத்ர் சஹாபாக்களுடைய ஒரு சிறப்பான நினைவு தினம். முதல் போர் இந்த மார்க்கத்திலே நடந்த அந்த போரின் மூலமாக இந்த மார்க்கம் உயர்ந்தோகக்கூடிய ஒரு சிறப்பை இந்த பத்ரு போர் நமக்கு பெற்றுத்தந்தது. அத்தகைய சிறப்பிற்குரிய பத்ரு போர் இன்ஷா அல்லாஹ் தராவிக்கு பின்னால் யாசின் ஓதி துஆ செய்யப்படும். எல்லோருமே இன்ஷா அல்லாஹ் கலந்து கொள்ளுங்கள். அல்லாஹினுடைய மாபெரும் கிருபை, அவன் நம்மீது வைத்திருக்கக்கூடிய பாசத்தின் காரணமாக இத்துணை நாட்களும் சுமார் 16 நாட்கள் நாம் தொழக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். அல்லாஹு தாலா ஒரு உயர்ந்த பாக்கியம் எல்லோருக்குமே கொடுப்பதில்லை. மூன்று பேரை பார்த்து அல்லாஹ் சிரிக்கிறானா. அந்த மூன்று பேர்கள் யார் என்றால், தொழுகையிலே வரிசையிலே நிற்கிறோமே இமாம் ஜமாத்தோடு, அவர்களை பார்த்து அல்லாஹ் சிரிக்கிறான். என்னுடைய அடியார்கள் என்னை வணங்குவதற்காக வேண்டி ஒன்று சேர்ந்து நிற்கிறார்கள். அதே போன்று நடுநிசியிலே எழுந்து தொழக்கூடியவர்கள், அவர்களை பார்த்து அல்லாஹ் சிரிக்கிறான். மூணாவதாக போர் செய்யும் பொழுது அந்த படைக்கு பின்னால் இருந்து கடுமையான முறையிலே போர் செய்யக்கூடியவர்களை பார்த்து அல்லாஹ் சிரிக்கிறான். இப்போ இமாம் ஜமாத்தோடு நாம் தொழும் பொழுது அதற்கு தனி நன்மைதான், தனியாக தொழுவதை விட. தொழுவதற்கு முடிந்தும் எத்தனையோ பேர்கள் வீட்டிலே தொழுகிறார்கள். யாவும் முக்கியமான வேலை வந்தோம், பள்ளிவாசலுக்கு போய் ஜமாத்து கிடைக்காது என்றிருந்தால் பரவாயில்லை. சிறு சிறு காரணத்திற்கெல்லாம் தொழுகையை விடக்கூடியவர்கள், ஜமாத்தை விடக்கூடியவர்கள், இது போன்ற ஒரு உயர்ந்த அல்லாஹினுடைய சிரிப்பு என்று சொன்னால் சந்தோஷப்படுகிறான். இப்போ அவன் நம் மீது பிரியம் கொள்வதன் காரணமாகத்தான் சிரிக்கிறான். சிரிக்கிறான் என்று சொன்னால் நமக்கு விளங்குவதற்காக வேண்டி சொல்கிறோம். இப்போ அல்லாஹ் சந்தோஷப்படும் பொழுது அந்த சந்தோஷம், அல்லாஹுடைய பிரியம் நம் மீது இருக்கும் பொழுது எல்லா காரியத்திலும் அல்லாஹுடைய நினைவு இருக்கும் நமக்கு. எல்லா காரியத்திலும் அல்லாஹ் உயர்ந்த ஒரு வெற்றியை தருவான். அதனால் நாம் ஜமாத்தோடு தொழுவதற்கிறது மிகச் சிறப்பு. அதுவும் பள்ளிவாசலுக்கு வந்து நாம் தொழுகிறோம், இதிலே ஒன்று சேர்ந்து தொழு அல்லாஹுடைய இல்லம். இந்த அல்லாஹுடைய இல்லத்திலே நாம் ஜமாத்தோடு தொழும் பொழுது அல்லாஹ்விற்கு ரொம்ப பிரியம். மாணவர்கள் மத்தியில் அல்லாஹ் பேசுகிறானா பாருங்கள், என்னுடைய அடியார்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தொழுகிறாங்க, என்னை வணங்குகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்லும் பொழுது, ஜமாத்தோடு தொழுவதால் அல்லாஹுடைய மகிழ்ச்சி ஏற்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ அல்லாஹுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது நாம் ஜமாத்தோடு ஒன்று சேர்ந்து தொழுவதால். ஒரு தடவை ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலம், இப்போ ஒரு சஹாபி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரொம்ப பிரியமான சஹாபி சுலைமான் இப்னு அபி ஹஸ்மா, சுலைமான் இப்னு அபி ஹஸ்மா என்று சொல்லக்கூடிய சஹாபி இந்த கடத்தெருவில் மேற்பார்வை பார்ப்பதற்காக வேண்டி அவரை நியமித்திருந்தார்கள். மேற்பார்வைன்னா அந்த தொழுகை நேரத்தில் எல்லாத்தையும் போக சொல்றது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் தான் கொஞ்சம் கடுமையான சட்டம் தொழுகைக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலும் இருந்தது. ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் தான் இந்த சட்டம் கடுமையாக இருந்தது. அதைத்தான் இன்றைக்கி அரபு நாட்டில் ஃபாலோ பண்ணிக்கிறோம். அதில் குறிப்பாக சவுதியில் அந்த தொழுகை நேரம் வந்தோன்னா சொல்லி சொல்லி ரொம்ப கடுமையான சட்டமாக இருந்துச்சு. இப்போ திறந்துருச்சு. முதல்ல ரொம்ப கடுமையான சட்டம், கடையெல்லாம் திறந்துருக்கக்கூடாது, யாரும் தெருவில் நடமாடக்கூடாது, எங்கே தொழுகை போலையான்னு கேட்பாங்க. பலரை பிடிச்சி ஒரு மணி நேரம் வச்சுருப்பாங்க ஜெயிலையே இந்த தொழுகாதனால. இவ்வளவு கடுமையான சட்டம் இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் இருந்ததிலிருந்து தான் இது போன்ற சட்டம். இப்போ மேற்பார்வையாளராக அந்த கடையை சாத்தணும், தொழுகை நேரத்துக்கு போகணும் என்பதற்காக வேண்டி சுலைமான் இப்னு ஹஸ்மா என்று சொல்லக்கூடிய சஹாபியை நியமித்திருந்தார். அவர் எப்பையும் கடையெல்லாம் சாத்த சொல்லிட்டு தொழுகையெல்லாம் எல்லாத்தையும் போக சொல்லிட்டு அவர் வந்து ஜமாத்தில் கலந்துக்கிடுவார். ஒரு நாள் ஃபஜ்ருக்கு ஆளை காணோம். இப்போ ஃபஜ்ருக்கு ஆளை காணோன்னே உமர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுதாங்க. தொழுதுட்டு நேராக அவருடைய வீட்டுக்கு போயிட்டாங்க. ஜனாதிபதி, சாதாரணமானவர்கள், ஜனாதிபதி அந்த சஹாபியினுடைய வீட்டுக்கு போயிட்டாங்க. போய் எங்கே அவர் இன்னைக்கு ஃபஜ்ருக்கு ஆளை காணாமே அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவங்க தாயார் சொன்னாங்க, ராத்திரியெல்லாம் நஃபில் தொழுதுகிட்டு இருந்தார், அதனால அவர் ஃபஜ்ருக்கு வந்து கலந்துக்கிற முடியலை அப்படின்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இரவு பூரா நஃபில் தொழுவதை விட ஜமாத்தோடு தொழக்கூடிய அந்த தொழுகை இருக்கிற ஃபஜ்ருடைய தொழுகை அது ரொம்ப சிறப்பானது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நஃபில் எவ்வளவு வேணாலும் தொழுகட்டும், ஆனால் அந்த ஃபஜ்ரை விட்டுறக்கூடாது, ஜமாத்தோடு சேர்ந்து தொழக்கூடிய தொழுகையை விடக்கூடாது. அவர் எந்திரிச்சு நீ கலா செய்வார், ஆனால் இருந்தாலும் ஜமாத்தோடு நின்று தொழுது அந்த தொழுகையினுடைய சிறப்பை இவர் பெற முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால் நாம் ஜமாத்தோடு தொழுவதற்காக வேண்டி பிறரை ஏவ வேண்டும், சொல்லணும். சொல்றது நம்ம மேலே கடமை. கடத்தெருவில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, வாங்க வாங்க சொல்லியாச்சு, வாங்க சீக்கிரம் வாங்க என்று சொல்லணும். வீட்டில் ஏதாவது ஒரு வேலையில் இருக்கிறாங்க, போங்க போய் தொழுதுட்டு வாங்கன்னு பெண்கள் சொல்லணும்.
இப்போ ஆண்களும் நீங்கள் தொழுங்க, டைம் ஆயிடுச்சு, நாங்களும் போய் ஜமாத்தோடு தொழக்கூடிய, ஒன்று சேர்ந்து தொழக்கூடிய ஒரு தொழுகை மிக மிக பிரயோஜனமானது. அதை ஏவுவதும் நம் மீது கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், வஹுவ அஅலா மகாமாத்தி தா, இறைவனுடைய வழிபாட்டின், அதாவது இறைவனை வழிபடுவதற்காக வேண்டி அந்த வழிபாட்டின் படித்தரங்கள் உயர்ந்தது பிறருக்கு நன்மையை ஏவுவது, பிறருக்கு நன்மையை செய்வது, பிறருக்கு நன்மையை சொல்வது. இப்போ இது பூரா உயர்ந்த படித்தரங்கள். இப்போ இது நம்மளுக்கு பிரயோஜனமான ஒரு ஒன்று, அல்லாஹ் பிரியப்படக்கூடிய சந்தோஷப்படக்கூடிய ஒன்று. அதனால் நாம் ஜமாத்தோடு தொழ வேண்டும். நான் காரணம் நம்ம சொல்ல முடியாது. நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் அல்லாட்ட காரணம் எந்த காரணத்தையும் சொல்ல முடியாது. எதற்கு தொழாததற்கும் சொல்ல முடியாது. ஜமாத்தோடு நான் தொழாததற்கு இன்னென்ன காரணம்னு சொல்ல முடியாது. அல்லாட்ட எதுவுமே சொல்ல முடியாது. நம்ம இங்கே காரணம் சொல்லலாம், எனக்கு இதனால தான் லேட் ஆயிடுச்சு, நான் ஜமாத்துக்கு வர முடியலை, நான் இதனால தான் தொழலை, எனக்கு இன்ன கடைசி சக்கராத்து வரையும் தொழுவதற்கு நமக்கு கடமை. சக்கராத்துடைய நேரத்தில் வரையும் உயிர் போகிறது மாதிரி இருக்குது, கண்ணு அசைவு நினைவு தெரியுது, கண்ணுலேயே தொழுகணும். கண்ணுடைய அசைவு இஷாராவா சைக்கிணையா, அந்த தொழுகை நேரம் வந்துடுச்சா, வாங்கு சத்தம் கேட்குது, அல்லது தொழுகை நேரம் வந்துடுச்சு, கண்ணில் சைக்கிணை அந்த தொழாத லொகர நேரம்னு வச்சுக்கோங்க, உயிர் போகிற நேரம் லேசாக கொஞ்சம் நினைவு இருக்குது, வாங்கு சத்தம் கேட்குது, லொகருடைய நேரம் வந்துடுச்சு. இப்போ இந்த லொகரை தொழுகாமல் அவருடைய உயிர் பிரிந்தாலும் இந்த லொகரை ஏன் தொழுகலை நல்லா கேட்பான். இப்போ எல்லாவற்றிற்கும் தொழுகைக்கு ஏன்னா தொழுகை தான் முக்கியம் நமக்கு. நல்லா படைச்சது தொழுகைக்காக. மற்ற நம்ம சாப்பிடுறது தூங்குறது எல்லாமே அடுத்தது ரெண்டாவது. இப்போ முதலில் தொழுகை, அந்த தொழுகையும் ஜமாத்தோடு தொழ வேண்டும். இந்த ஜமாத்தோடு தொழுகக்கூடிய அந்த தொழுகைக்கு மிக உயர்ந்த ஒரு பலன் இருக்கிறது. இப்படி ஜமாத்தோடு தொழக்கூடியவர்களை பார்த்து தான் அல்லாஹ் சிரிக்குகிறான், மகிழ்ச்சி அடைகிறான். அத்தகைய உயர்ந்த மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, அல்லாஹ்வினுடைய சந்தோஷத்தை நம் அனைவர்களுக்கும் பெறக்கூடிய அந்த வாய்ப்பை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. اللهم بلغ مرادنا وحسن مقصودنا ويسر امورنا وامور الدنيا والاخره انك على كل شيء قدير. ربنا اغفر لنا ذنوبنا واسرافنا في امرنا وثبت اقدامنا وانصرنا على القوم الكافرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل على النبي محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.